കാട്ടുകൊമ്പൻ പടയപ്പ മൂന്നാർ കല്ലാറിലുള്ള പഞ്ചായത്തിന്റെ മാലിന്യ സംസ്‌ക്കരണ കേന്ദ്രത്തിന്റെ ഭാഗത്തെത്തുന്നതിൽ ആശങ്ക. പ്ലാസ്റ്റിക് അടക്കമുള്ള സാധനങ്ങൾ ആന ഭക്ഷിക്കാൻ സാധ്യതയുണ്ടെന്നും ഇത് ആനയുടെ ആരോഗ്യസ്ഥിതിയെ ബാധിക്കുമെന്നുമാണ് വാദം. കഴിഞ്ഞ വർഷവും പടയപ്പ സമാന രീതിയിൽ കല്ലാറിലുള്ള പഞ്ചായത്തിന്റെ മാലിന്യ സംസ്‌ക്കരണ കേന്ദ്രത്തിൽ എത്തിയിരുന്നു.
മൂന്നാർ കല്ലാറിലുള്ള പഞ്ചായത്തിന്റെ മാലിന്യ സംസ്‌ക്കരണ കേന്ദ്രത്തിന്റെ ഭാഗത്ത് പടയപ്പ ചുറ്റിത്തിരിയുന്ന സ്ഥിതിയുണ്ട്. ഇവിടെ കൂടിക്കിടക്കുന്ന വസ്തുക്കൾക്കിടയിൽ നിന്നും കാട്ടാന സാധനങ്ങൾ ഭക്ഷിക്കുകയും ചെയ്യുന്നുണ്ട്. പ്ലാസ്റ്റിക് അടക്കമുള്ള സാധനങ്ങൾ ആന ഭക്ഷിക്കാൻ സാധ്യതയുണ്ടെന്നും ഇത് ആനയുടെ ആരോഗ്യസ്ഥിതിയെ ബാധിക്കുമെന്നുമാണ് വാദം.
படையப்பா வந்து ஒரு வாரமாக இந்த டம்பிங் யார்டு வேஸ்ட்டு இதில் தான் வந்து டெய்லியும் சாயந்தரம் கரெக்டாக ஒரு 4-5 மணிக்கு வந்துடுது. இந்த வேஸ்ட்டு டவுனில் கிடக்கிற வேஸ்ட்டுகள், பச்சைக்கறி எல்லாம் கொண்டு வந்து இங்கே தான் டம்பிங் யார்டில் போடுறாங்க. இது கூட வந்து பிளாஸ்டிக்கு சேர்ந்து தான் வருது. இப்போ வந்து இங்கே வந்து பார்க்கும்போது அந்த பிளாஸ்டிக்கு சேர்த்து தான் சாப்பிடுது. அது சாப்பிட்றதுனால அந்த படையப்பாவுக்கு பல நோய்கள் வரக்குள்ள வாய்ப்புகள் இருக்குது. இது அதிகாரிகள் மேக்சிமம் இது பச்சைக்கறியை மட்டும் தின்னா பிரச்சனை இல்லை. இந்த பிளாஸ்டிக் திங்கிறதுனால படையப்பாவுக்கு எவ்வளோ சீக்கிரம் நோய் வாய்ப்பட வாய்ப்பு இருக்குது. இதை வந்து அதிகாரிகள் கண் திறந்து இந்த வேஸ்ட்டில் இருந்து மாற்ற நடவடிக்கை எடுக்கணும்.
മാലിന്യ സംസ്‌ക്കരണ കേന്ദ്രത്തിൽ പടയപ്പയെ കൂടാതെ വേറെയും കാട്ടാനകളുടെ സാന്നിധ്യമുണ്ടെന്ന് പറയപ്പെടുന്നു.
போகவே முடியல. 8 மணி, 9 மணி, 10 மணிக்கு வேலை முடியறதுக்கு நாங்கள் 4 மணிக்கு, 5 மணிக்கு கேட்டு வீட்டுக்கு போக வேண்டியது இருக்குது. என்ன செய்ய நாங்கள்? ஒரு இதை இப்போ ஃபாரஸ்ட்டுக்காரங்க ஏதாச்சும் எதாச்சும் செய்கிறாங்களா? அது இல்லை. நேற்றுக்கெல்லாம் இந்த கல்லாறுலலாம் காலையில் வேலைக்கு போகிறோம், கோயிலுக்கிட்டே வந்து நிற்கிது. ஒரு இல்லை, நாங்கள் வேலைக்கு போய் உயிரை கையில் ஏந்திக்கிட்டு தான் நாங்கள் வேலைக்கு போகிறோம்.
இந்த யானை படையப்பா இங்கே நிற்கிறதுனால அது வேஸ்டெல்லாம் சாப்பிடுது. அதனால அது உயிர் பாதுகாப்பு இல்லை. அதை காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே கொண்டு போய் அதை விடுறதுக்குள்ளே ஏற்பாடு பண்ணணும். ரெண்டாவது, எங்களுக்கு பொதுமக்கள் போயிட்டு வர்றதுக்குள்ளே சம்மியானம் இல்லை. ஏன்னா எந்த நேரத்தில் யானை ரோட்டில் நிற்கும்னு தெரியாது. அதனால நாங்கள் பயந்து பயந்து, உயிருக்கு பயந்து தான் நாங்கள் போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கிறோம். தயவுசெய்து இந்த யானையை எங்கேயாவது ஒரு காட்டுக்குள்ளே, அடர்ந்த காட்டுக்குள்ளே கொண்டு போய் விடுமாறு கேட்டுக்கிறேன்.
കഴിഞ്ഞ വർഷവും പടയപ്പ സമാന രീതിയിൽ കല്ലാറിലുള്ള പഞ്ചായത്തിന്റെ മാലിന്യ സംസ്‌ക്കരണ കേന്ദ്രത്തിൽ എത്തിയിരുന്നു. അന്നും ഇത് ആനയുടെ ആരോഗ്യസ്ഥിതിയെ ബാധിക്കുമെന്ന വാദമുയർന്നു. കാട്ടാനകൾ കേന്ദ്രത്തിലേക്ക് പ്രവേശിക്കാതിരിക്കാനുള്ള ഫലവത്തായ നടപടി സ്വീകരിക്കണമെന്ന ആവശ്യവും ഉയർന്നിരുന്നു. പക്ഷേ വേണ്ട രീതിയിലുള്ള ഇടപെടൽ ഇക്കാര്യത്തിൽ ഉണ്ടായിട്ടില്ല. ഈ സാഹചര്യത്തിലാണ് കാട്ടാനകൾ ഇപ്പോൾ വീണ്ടും മാലിന്യ സംസ്‌ക്കരണ കേന്ദ്രത്തിന്റെ ഭാഗത്തേക്ക് എത്തുന്നത്.